நான் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சார், டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எப்படி படிக்கிறது, எப்படி படித்தா நான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நிறைய மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்கக்கூடிய மாணவராக இருந்தால் உங்களுக்கான வீடியோ தான் இது. டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு உங்களுக்கு ஏழு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த ஏழு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோவை பாருங்கள். உங்களுக்கான முழு டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. Thala Annan YouTube channel. Distance எஜுகேஷனில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் டிப்ஸ் என்னென்னா syllabus. நீங்கள் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான syllabus ஐ நீங்கள் முதல்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த syllabus இல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது, இந்த சப்ஜெக்ட்டுக்கான கோடு என்ன, மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது, யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்களா இல்லை பதினஞ்சு யூனிட் கொடுத்துருக்காங்க, அந்த யூனிட்டை கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ புக்ஸில் வந்து புக்கில் வந்து எத்தனை பேஜஸ் இருக்குது, நம்பர் ஆஃப் பேஜஸ் எத்தனை அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் first subject name, subject code, மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குது, அதில் எத்தனை பக்கம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெளிவாக எடுத்து வச்ச அப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய syllabus க்கான அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய புக்ஸை கலெக்ட் பண்ணுறது. உங்களுக்கு புக்ஸு கிடைச்சதுன்னா முதல்ல நீங்கள் வந்து புக்ஸாக கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல புக்கு கிடைக்காத பட்சத்தில் இ புக்ஸை முதல்ல டவுன்லோட் பண்ணிடுங்க. இ புக்கை டவுன்லோடு பண்ணால் தான் நம்ம வந்து நம்முடைய புக்ஸில் வந்து என்னென்ன டாப்பிக்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை புக்ஸு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று ஓல்டு ஸ்டூடெண்ட் மூலம் வந்து யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது பழைய புக் ஷாப்பில் போனீங்கன்னா நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்களோ அதில் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்களோ அங்கே போயிட்டு உங்களுக்கு தேவையான ஓல்டு புக்கு கிடைக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா ஓல்டு புக்ஸ் வந்து கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இ புக்ஸுக்கு போயிட்டாங்க. புக்ஸ் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ் கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் புக்ஸ் கிடைச்சா வாங்குங்க, கிடைக்கல அப்படின்னா முதல்ல இ புக்கை டவுன்லோட் பண்ணிருங்க. மூணாவது டிப்ஸ் என்னன்னா ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. என்ன அப்படின்னா ஓல்டு இயர் கொஸ்டின் பேப்பர். அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் நடத்தின அந்த எக்ஸாம்ஸ்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம். இது ஒவ்வொரு யூனிவர்சிட்டிய வெப்சைட்லையும் இருக்கும். நீங்கள் போயிட்டு ஓல்டு இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்தாலோ அல்லது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்தாலோ நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லா கொஸ்டின்ஸுமே அந்த இடத்துல கிடைக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா alagappauniversity டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒரே செமஸ்டர் பேட்டர்ன் தான் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஆறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு ரெண்டு கொஸ்டின், அப்போ கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கொஸ்டின் இருக்கும். நீங்கள் அவ்வளோ கொஸ்டின் கூட போக வேண்டாம். குறைந்தபட்சம் ஒரு ஆறு கொஸ்டின், லாஸ்ட் ஒரு த்ரீ இயர் கொஸ்டினை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஆறு கொஸ்டின், அது ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஆறு கொஸ்டின் இருக்கும். அதை ஒவ்வொரு சப்ஜெக்ட், உதாரணத்துக்கு நீங்கள் நாலு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி நாலு கொஸ்டின் இருக்கும். அந்த கொஸ்டின் என்ன பண்ணுங்க, முதல்ல டவுன்லோட் பண்ணிட்டு உடனடியாக பிரிண்ட் எடுத்துருங்க. பிரிண்ட் ஆகிற செலவாக பார்க்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பிரிண்டை எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு கொஸ்டினையும் தனித்தனியாக ஸ்டாப்லர் பண்ணி அதை வந்து ஒரு பஞ்ச் பண்ணி ஒரு ஃபைலில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க.
அடுத்த மிக முக்கியமான டிப்ஸ் என்னன்னா அனலைஸ். அனலைஸ்னா என்ன சார் அனலைஸ்? நீங்கள் இப்போ வந்து கொஸ்டினை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்க. இந்த பிரிண்ட் அவுட் வந்து உங்கள்கிட்ட ஒரு பஞ்சுக்கு பஞ்சாக இருக்குது, உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஃபைலில் வச்சிருக்கீங்க. இதை வந்து கொஸ்டினை ஃபுல்லாக உட்காந்து நீங்கள் அனலைஸ் பண்ணணும். எந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமுக்கு வருது, எந்த டாபிக் வந்து மிக ரொம்ப முக்கியமான டாபிக், இது எது வந்து நமக்கு ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்குது, எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது, எந்தெந்த சப்ஜெக்ட்லேருந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது, எந்தெந்த ஏரியாலேருந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்து அனலைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். இம்பார்ட்டன்ட் டாபிக் ரொம்பமாக பார்க்கணும், அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் பார்க்கணும். இந்த ரெண்டையும் அனலைஸ் பண்ணி ஒரு சப்ஜெக்டில் எந்த ஏரியாவை மட்டும் படித்தா போதும், எந்த ஏரியாவை நம்ம ஒமிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அனலைஸ். அந்த கொஸ்டின் அனலைஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தெரிஞ்சிடும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஏரியாவும் தெரிஞ்சிடும். அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் முக்கியமான அடுத்த பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸ். என்ன அப்படின்னா பொதுவாகவே எல்லா யூனிவர்சிட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட்டுக்கு வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு குறைந்தபட்சம் ரெண்டு டு நாலு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் நம்ம வீட்டில் உட்காந்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதி யூனிவர்சிட்டிக்கே சப்மிட் பண்ணியிருப்போம். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா அசைன்மெண்ட்டில் நீங்கள் எந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் எழுதியிருந்தீங்களோ முதல்ல அந்த கொஸ்டின்ஸை ஒரு தடவை ரீட் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸுக்கு ஏற்கனவே நீங்கள் கீ ரெடி பண்ணியிருப்பீங்க, அந்த கொஸ்டின்ஸை பார்த்து எழுதியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவு அந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பிக் கொஸ்டினாக தான் இருக்கும். இந்த அசைன்மெண்ட்டுக்குள்ள கொஸ்டின்ஸை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு டென் மார்க் வந்து ஒரு சப்ஜெக்ட்டில் கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். அதனால் அசைன்மெண்ட் கொஸ்டின்ஸை நல்லா ரீகால் பண்ணுறதுக்கு தெளிவாகிக்கங்க. அதை முதல்ல அசைன்மெண்ட் கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமானது என்ன, நம்மளுடைய தல_அண்ணன் யூடியூப் சேனலில் போயிட்டு உங்கள் நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை முதல்ல பாருங்கள். நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நான் கொடுத்த கொஸ்டினும் நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நான் கொடுக்குற கொஸ்டினும் நீங்கள் கொடுக்குற கொஸ்டினும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், வேறு வேறு மாதிரி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் நான் என்ன அனலைஸ் பண்ணுறோம் அதே தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் நான் நீங்கள் அனலைஸ் பண்ணியிருந்தால் நான் அனலைஸ் பண்ணுற கொஸ்டின்ஸும் சேமாக தான் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கீ ரெடி பண்ணணும், ரொம்ப முக்கியம். கீ நீங்கள் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எடுத்துட்டீங்களோ அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் வந்து கீ ரெடி பண்ணுங்கள். அந்த கீ ரெடி பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த கீயை ரெடி பண்ணி அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு நோட்ஸ் போட்டு ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் தனித்தனி நோட்ஸ். சார் இதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார் நினைக்காதீங்க, இதுக்கு டைம் ஒதுக்குனா தான் நீங்கள் நினைக்கிற அந்த மார்க்கை உங்களால் எடுக்க முடியும். கடைசி ஏழாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா studyplan. நீங்கள் இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, இப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு எப்போ ஃப்ரீ அவர் எப்போ ஒர்க் ஹவர்னு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிக்குங்கிறத முதல்ல படிக்க ஆரம்பிங்க. அந்த studyplan போட்டு வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன மார்க் எடுக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த மார்க் கண்டிப்பாக நீங்கள் ரீச் பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு studyplan எப்படி போடணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல வீடியோ வரேன். தல_அண்ணன் யூடியூப் சேனல் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.